அனைவருக்கும் வணக்கம். தமிழ் வளர்ச்சியில் மின்னிதழ்கள்னு ஒரு ஆய்வு கட்டுரை எழுத நினச்சேன். அதுக்கு என்னால் விஷயங்கள் கலெக்ட் பண்ண முடியல. அதனால் வந்து அந்த விஷயங்களை தனித்தனியாக கொடுக்குறேன். இது காற்றுவெளி என்ற இதழ் பற்றியது. சேகரித்து கொண்டே இருக்கிறேன், என்னால் முழுமையாக சேகரிக்க முடியல. முல்லைஅமுதன் சார்கிட்ட கேட்டு நிறைய பேர்ட்ட மின்னஞ்சல் அனுப்புனேன். மின்னஞ்சல்களுக்கு பதில் வரல. ஒரு சில பேர்ட்ட பதில் மட்டும் கிடச்சிச்சு. இனிமேல் எல்லாவற்றையும் வைத்து அந்த விவரம் முழுசாக கிடைச்சா தான் ஆய்வை முடிக்கலான்றதால நானே எடுத்த சுய விவரங்களை வச்சு முடித்து கொடுத்துருக்கேன். காற்றுவெளி இதழ் வந்து முல்லை அமுதன்றவர் வெளியிடுறாரு. அது இணைய இதழ். முல்லைஅமுதன் என்னும் பெயரில் 80களில் இருந்து எழுதி வரும் மகேந்திரன் ரத்ன சபாபதி அவர்கள் திரிகோணமலை பெருந்தெரு தமிழ் கலவன் பாடசாலை, யாழ் செங்குந்தா இந்து கல்லூரி, கனகரத்னம் மத்திய மகா வித்யாலயம், மானிப்பாய் இந்து கல்லூரி ஆகியவற்றில் தன் கல்வியை தொடர்ந்தார். நித்திய கல்யாணி, புதிய அடிமைகள், விடிய துடிக்கும் ராத்திரிகள், விழுதுகள், மண்ணை தொடும் ஆத்மா, யுத்தகாண்டம், விமோசனம் நாளை, பட்டங்கள் சுமக்கின்றான், சிநேகம், யாகம், இசைக்குள் அடங்காத பாடல்கள், இலக்கிய பூக்கள் போன்ற நூல்களுடன் தாமரை தீவானின் மொழிநூறு, சுதந்திரன் கவிதைகள் நூல்களையும் வெளியிட்டுள்ளார். வருடந்தம் ஈழத்து நூல் கண்காட்சிகளை நடாத்துவதுடன் ஈழத்து நூல்களை ஆவணப்படுத்தியும் வருவதுடன் காற்றுவெளி இலக்கிய சஞ்சிகைகளையும் நடாத்தி வருகிறார். அவருக்கு இங்கிலாந்து ரூட்டிங் முத்துமாரியம்மன் கோயில் அறங்காவலர் குழுவினரால் முத்தமிழ் விழாவில் அது 2012 பைந்தமிழ் காவலர் என்னும் பட்டம் அளித்து கௌரவிக்கப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. இவர் வந்து ஒரு ஆத்தர், பொயட், யுனைடெட் கிங்டமில் இருக்கார். வலைப்பதி வந்து முல்லைஅமுதன் சிறுகதைகள், காற்றுவெளி இதழ், நெய்தல், அன்பு மலர்கள், முல்லைஅமுதன் ஈழத்து கண்காட்சி பதிவுகள், முல்லைஅமுதன் கவிதைகள், காற்றுவெளி நூலகம், முல்லைஅமுதன் இது மாதிரி நிறைய கவிதைகள் நூல் இணையம் தான் வச்சுருக்காரு. இவர் வந்து காற்று வெளின்ற மின்னிதழில் நிறைய பேரோட கவிதைகளை வாங்கி வெளியிடுறாரு. வாய்ஸில் அனுப்புனா கூட அதையும் வெளியிடுறாரு. ரொம்ப சிறப்பான ஒரு சேவை செய்கிறாங்க இந்த காற்றுவெளி மின்னிதழுக்கும் முல்லை அமுதன் அவர்களுக்கும். அவர் நிறைய பேர்ட்ட முகநூல் இன்னும் தொடர்ந்து கேட்டு வாங்கி போட்டுக்கிட்டு தான் இருக்கார். இவர் அவருக்கும் அவருடைய இணையத்துக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.